ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், patcha payiru வச்சு ஒரு ஈஸியான ஒரு குழம்பு பார்க்கலாம். அதுக்கு வந்து patcha payiru urulakilanghu வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அது மிக்ஸி ஜாரில் போட்டு அதில் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் இந்த அரைச்சி வச்ச மசாலாவை வந்து போட்டுடலாம். இதுலேயே ரெண்டு வரமிளகா, கடுகு பொரியும் போது ரெண்டு வரமிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அந்த மசாலா அரைச்சதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் பத்தலைனா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.